துன்பங்களுக்கு இடையில்தான் வாய்ப்புகள் ஒளிந்து கிடக்கின்றது. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இன்று இந்த சிங்காரவேலன் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டப் போகின்றது. நீ அழுதது எல்லாம் போதும். ஒரு நிமிடம் எழுந்து முருகன் என்ன சொல்ல வந்திருக்கின்றான் என்பதனை கேட்கத் தொடங்கு. நீ கண்ணீர் சிந்தியது எல்லாம் போதும். இந்த வாழ்க்கையில் உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த சிங்காரவேலன் முன்னால் என் தங்கம் எதையெல்லாம் வேண்டி விரும்பி நின்றாயோ அதுவெல்லாம் உனக்கே உனக்கானதாக மாறப்போகின்ற தருணங்கள் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா சூழ்ச்சிகளும் உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களை எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் மறைந்து சூழ்ச்சிகளை முன்கூட்டியே கண்டறிந்து அதற்கான தீர்வுகளையும் தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் என் தங்கத்திற்கு வந்துவிட்டது. இப்படியே அமைதியாக இருந்து கொண்டிருந்தோமானால் காலம் முழுவதும் கண்ணீர் சிந்திக் கொண்டேதானே இருக்க வேண்டும். நீ அழுதது போதும், எழுந்திரு என்று இந்த சிங்காரவேலன் நான் உன்னிடத்தில் ஒரு வார்த்தையை சொல்கின்றேன் என்றால் நிச்சயமாக அதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னிடத்தில் மட்டுமே நான் சொல்ல வந்த இந்த ரகசியம் தெளிவில் இருக்க வேண்டும். யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயங்களையும் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் உன் முருகனுக்கு இல்லை. ஆனால் உன்னுடைய நிலையை கண்டு உனக்கு இதனை சொல்லிவிட வேண்டும் என்று நான் நினைத்திருக்கின்றேன். அப்படியானால் என்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து நீ நிச்சயமாக இதனை கேட்டுத்தான் ஆக வேண்டும் அல்லவா? சிங்காரவேலனின் அருள் ஒருவருக்கு வாழ்க்கையில் கிடைத்துவிட்டால் போதுமே, அது ஒன்றே அவர்களை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும் அல்லவா? அது ஒன்றே இவர்களை வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் அல்லவா? என்ன நடந்துவிட்டது என்று எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருந்த என் தங்கத்திற்கு எதுவுமே நடக்கவில்லை. எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தத்தான் வருகின்றது என்று முன்கூட்டியே பல எச்சரிக்கைகளை கொடுத்திருக்கின்றேன். இந்த சிங்காரவேலன் என் தங்கத்தை உன்னை அழ வைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டே வேண்டுமென்றே சில காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு மத்தியில் நீ கண்ணீரை எப்பொழுதுமே சிந்தக்கூடாது. அவர்களை எப்பொழுதுமே நீ வெற்றி பெற செய்யக்கூடாது. அவர்கள் என்ன நினைத்து எதை உன் வாழ்க்கையில் சாதித்துவிட இத்தனை முயற்சிகளையும் செய்தார்களோ அதையெல்லாம் என் தங்கம் விடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான சரியான தருணம் வந்துவிட்டது என்றே சொல்லலாம் அல்லவா? நீ எதிர்பார்த்த தருணத்தை உனக்கு கொடுத்திட இந்த சிங்காரவேலன் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரம் நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். நீ கனவிலும் எதிர்பார்த்திடாத பல சந்தோஷங்கள் உன்னுடைய வாழ்க்கையாக நிச்சயமாக மாறப்போகின்றது. எந்த இடத்தில் எதை தவறவிட்டாய் என்று சற்று சிந்தித்துப் பார். அந்த இடத்தில் உனக்கு வேண்டாத ஒருவன் நிச்சயமாக நின்று கொண்டிருப்பான். உனக்குத்தான் புரியவில்லையே தவிர செய்தவனுக்கு தெரியும் அல்லவா என்ன நடக்கிறது என்று. என் தங்கமே, அழுகைதான் வாழ்க்கை என்றால் இங்கு யாருமே சிரிக்கவே முடியாது. எப்பொழுதுமே அழுது கொண்டு மட்டும்தான் இருக்க முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்க நினைத்தவர்களுக்கு முன்னிலையில் நீ அழுது கொண்டிருக்க கூடாது என்றுதான் உன் முருகன் நான் சொல்கின்றேன். என் தங்கமே, கண்ணீரை நீ மற்றவர்களுக்கு சந்தோஷப்படுவதற்காக கொடுத்தாயானால் வாழ்க்கை முழுவதும் நீ இதைத்தான் செய்து கொண்டிருக்க வேண்டும். வாழ்க்கை முழுவதுமே உன்னை அழ வைக்கின்ற நினைக்கின்றவர்களுக்கு நீ உன் கண்ணீரை கொடுத்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டிய நிலைதான் நிச்சயமாக ஏற்படும். இந்த சூழ்நிலையை ஒருபொழுதும் நீ அவர்களுக்கு சாதகமாக்க கூடாது. மாறாக உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது என்பதனை நீ சரியாக நிரூபித்து காட்ட வேண்டும். உன்னை சுற்றி நான் வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நாட்களில் எல்லாம் நீ எதை பற்றியாவது ஒரு நொடியாவது சிந்தித்திருக்கின்றாயா? நாம் கண்ணீர் விட்டால் நம் முருகனுக்கு பிடிக்காது. அப்படி இருக்கும் பொழுது அந்த கண்ணீரை நாம் சிந்தலாமா என்று ஒரு நொடியாவது நீ சிந்தித்து பார்த்தாயா? என் தங்கத்தினால் நிச்சயமாக அதனை நீ செய்திருப்பாய். நீ என்னுடைய குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அதனை யோசித்து நீ ஒருபோதும் கண்ணீர் வடித்திருக்க மாட்டாய். என் தங்கமே, நான் இப்பொழுது உனக்கு சொல்லப் போகின்ற இந்த ரகசியத்தை தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இனி எப்பொழுதும் எதை நினைத்தும் நீ வருத்தப்பட மாட்டாய். எதை நினைத்தும் இந்த வாழ்க்கையில் நீ வேதனைப்பட மாட்டாய். நடந்து முடிந்த விஷயங்கள் அத்தனையிலும் ஒரே ஒற்றுமை இருக்கின்றது. அது என்னவென்று நீ சற்று உற்று நோக்கி பார்க்க வேண்டும். இதை நீ கவனிக்காமல் இருந்தாயானால் இத்தனை கஷ்டங்களும் நீ ஆளாகி விட்டாய். அப்படி என்ன இருக்கின்றது, என்ன நடக்கிறது, என்ன ஒற்றுமை இருந்துவிட்டது என்று யோசித்து பார்க்கின்றாயா? என் தங்கமே, உனக்கு வந்த எல்லா பிரச்சனைகளுமே உன்னுடைய மனதை ரணமாக்கும் விதமாக நடந்தது. அதாவது நீ உன் வாழ்க்கையில் நினைக்கவே கூடாது என்று நினைத்த ஒரு விஷயம், உன் கைவிட்டு சென்ற ஒரு விஷயம், நீ வாழ்க்கையில் செய்த ஒரு தவறு, அதாவது திரும்பவும் நாம் நினைத்து பார்க்கக்கூடாது, திரும்பவும் இது நம் வாழ்க்கையில் நம்மை வந்து சேரக்கூடாது, நம் வாழ்க்கையில் நமக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பலகீனமே இதுதான், என்ன நடந்தாலும் இதை பற்றி சொன்னால் நாம் உடைந்து விடுவோம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை மட்டுமே சொல்லி சொல்லி இத்தனை நாளும் உன்னை கண்ணீர் சிந்த வைத்து இருக்கின்றது உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த உலகம். அப்படியானால் அதை ஏன் என் தங்கம் நீ புரிந்து கொள்ளாமல் இருந்து விட்டாய்? உன்னுடைய பலகீனத்தை உணர்ந்து உன்னை காயப்படுத்த நினைத்தவர்களுக்கு மத்தியில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டி இருக்க வேண்டும் அல்லவா? இவர்களுக்கு மத்தியில் நீ நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பித்திருக்க வேண்டும் அல்லவா? அதையெல்லாம் விடுத்து என் தங்கம் நீ அவர்கள் நினைத்தது போல, ஆமாம் இது எனக்கு பலகீனம்தான் என்று வெளிக்காட்டுவது போல மனமுடைந்து நீ இத்தனை விஷயங்களுக்கும் சரியானபடியாக நீ ஒரு உணர்வை கொடுத்தது தவறல்லவா? எல்லாவற்றையும் எதிர்த்திருக்க வேண்டும். இதுவெல்லாம் எனக்கு கஷ்டமல்ல என்று நீ துணிந்து நின்றிருக்க வேண்டும். யார் என்ன செய்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் இது என்னுடைய வாழ்க்கை, நான் வாழ்ந்து காட்டுவேன் என்று சொல்லி என் தங்கம் நீ துணிந்து நின்றிருக்க வேண்டும். அப்படி நின்றிருந்தாயானால் உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் நிச்சயமாக வந்திருக்காது. எந்த ஒரு சூழ்நிலைகளும் உனக்கு சோதனைகளை கொடுத்திருக்காது. நம்பிக்கையோடு என் தங்கம் நீ செய்ய நினைப்பது எல்லாவற்றையும் இந்த சிங்காரவேலன் என் முன்னிலையில் இன்னையாவது தைரியமாக செய். அழுகை என்பது அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்காக ஒருபொழுதும் வரக்கூடாது. அப்படியே அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் உன் மனதை காயப்படுத்துகின்றது என்றால் என் தங்கம் சட்டென்று நீ அந்த இடத்திலிருந்து நகர்வதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் முன்னிலையில் ஒருபொழுதும் அதை நீ வெளிப்படுத்தாமல் வர வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணீர் சிந்திவிட்டால் போதுமே, அதன் பிறகு அவர்களுக்கு அதுவே மிகப்பெரிய சந்தோஷமாக மாறிவிடும். இனிமேலாவது இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னுடைய கஷ்டங்களுக்கும் கவலைகளும் எதுவாக இருந்தாலும் அதை இந்த சிங்காரவேலனிடத்தில் மட்டுமே வந்து சொல்லிவிடு. வேறு எந்த இடத்தில் மனிதர்களிடத்தில் சொல்லி தேவையில்லாத உன்னுடைய பிரச்சனைகளை நீ அதிகரித்து விடாதே. நீ என்ன நினைக்கின்றாய், ஏது நினைக்கின்றாய் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் மேலும் உனக்கு பல துன்பங்களை இவர்கள் நிச்சயமாக கொடுத்து விடுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தாலும் உன் முருகன் உன்னை நிச்சயமாக அதிலிருந்து மீட்டெடுப்பேன். தேவையில்லாத இந்த மனிதர்களினுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து உனக்கான சந்தோஷத்தை மட்டும் ஒருபொழுதும் இழந்து விடாதே. இவர்களின் நோக்கம் என்னவென்று தெரிந்துவிட்டது அல்லவா? அப்படி தெரிந்துவிட்ட பிறகும் கூட நீ மேலும் கஷ்டப்படக்கூடாது. மேலும் உன்னை காயப்படுத்தி விடக்கூடாது. நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்கும் உனக்கு உன்னை சுற்றி இருப்பவர்களை யார் என்று உணர்த்துவதற்குமாக நடக்கின்றது. சிங்காரவேலனுக்கு அரோகரா.